அப்போ கல்யாணம் பண்றதுக்கு எது கரெக்டான வயசு?
ஒண்ணு சொல்றேன் பாஸ், இந்த காதல் கல்யாணங்கிறதெல்லாம் பயணம் பண்ற மாதிரி. காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலைன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலைன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்தரம்.
ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும் ஒரு பையனுக்கு அப்படின்னா அவர்கிட்ட என்னவெல்லாம் இருக்க வேண்டும்?
என்னடி?
I love you. முத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சொந்த வீடு இருக்கணும்.
சொந்த வீடு இருக்கணும்.
ஒரு நல்ல வேலை இருக்கணும்.
அத நீ நானும் ஃபீல் பண்ணி என்ன பிரச்சனை? அவர்ல ஃபீல் பண்ணணும்.
ஆனா அவங்க கிட்ட ஒரு 1 லட்ச ரூபாவாவது கையில இருக்கணும்.
ஓகே, ஒரு கையில 1 லட்ச ரூபா பணம், 15,000 ரூபா சம்பளம், ஒரு நல்ல வேலை இருந்தா திருமணம் பண்ணலாம்.
ஆமா, பண்ணலாம்.
குட்.
கேட்டுக்க.
கூலி வேலை செய்தாவது மனைவியை காப்பாற்றக்கூடிய திறன் படைத்தவர் திருமணம் செய்யலாம்.
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க எல்லாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும்.
மனைவியை வச்சு நல்லா காப்பாற்றக்கூடிய தைரியம் இருக்கணும். நாங்கெல்லாம் படிக்கல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எங்களுக்கெல்லாம் படிப்பறிவே கிடையாது. நாங்கெல்லாம் இன்னமும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் சேர்த்தா மினிமம் 30,000 இல்லாம மெட்ராஸ் சிட்டில ரன் பண்ணவே முடியாது.
பார்த்தீங்கன்னா காதல், அந்யோன்யம், மூடல், இந்த தாம்பத்தியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
என்ன என்ன எழவி அது?
நீங்க 25 வயசுல கல்யாணம் பண்ணாதான் உங்க பிள்ளைக்கு நீங்க வந்து கல்யாணம் பண்ணி பார்க்க முடியும்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
அனுபவத்திலே சொல்லணும்னாக்கா எனக்கு கல்யாணம் ஆகி 3 குழந்தைங்க இருக்காங்க.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
26 வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க. ஒரு 26, 28க்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க.
நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா.
கொஞ்சம் முன்னாடியே நீங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து செய்யும் போது சிதறல் இல்லாமல் குறிபார்த்து சுட்டிருக்க முடியும்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
70,000 சம்பாதிக்கிறேன்னா அதுக்கேற்ற செலவு இருக்கும். ஸோ லைஃப்ல வந்து செட்டில்னு வந்து யாராலையும் ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. நான்
ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என்கிட்ட இல்லாதது அவர்கிட்ட என்ன இருக்கு சொன்னீங்கன்னா நான் ஃபியூச்சர்ல கரெக்ட் பண்ணிக்குவேன்.
நான் லைஃப்ல செட்டில் ஆயிட்டேன்னு யாருன்னா சொல்ல சொல்லுங்க. லைஃப்ல எப்பவுமே யாருமே எங்கேயுமே செட்டில் ஆக முடியாது.
சந்தோஷமா இருக்கும் போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு.
அடிக்கடி ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க.
அதை பத்தி பேசாத, அதை பத்தி பேசாத. எங்க அப்பன் பாட்டன் புட்டு அம்புட்டு போன காலங்காலமா வீட்டோட மாப்பிள்ளையா தாண்டி போயிருக்காங்க.
ஆனா வந்த சண்டை ஈஸியா சரியாயிரும். புருஷன் பொண்டாட்டி சண்டைன்றது இந்த வயசுல வந்து சரியாயிரும்.
இது எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
தொடர்ந்து கொஞ்ச நேரம் சண்டை போடுவோம், பிரேக் வேணும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு.
எனக்கு 24 வயசு. நான் அனுசரிச்சு போக தெரியாது, சகிச்சுக்க மாட்டேன், எந்த ஒரு விஷயத்தையும் ஏத்துக்க மாட்டேன்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது.
26 வயசுல அந்த மெச்சூரிட்டி வந்துடும். 2 வருஷம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி சார். ஒரு பொண்ணை புரிஞ்சுக்கிறதுக்கு 2 வருஷம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.
ஏர்லி மேரேஜ்ல குழந்தை வளர்ப்பில் இருக்கிற சிரமங்கள் என்னென்ன?
எலும்பெடுத்து குழம்பு வச்சிருக்கோமா இல்லையா?
நான் என்ன செய்ய மாட்டேன் நான் சொன்னேன். டேய் நடங்கடா. அந்த புடவை எப்படி கொடுங்க, நீங்களும் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க.
லேட் மேரேஜ்ல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன, அதை மட்டும் சொல்லுங்க. ஆளுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லணும்.
தெரிஞ்சுக்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
பொண்ணு கொடுக்க மாட்டாங்க சார்.
பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
இப்ப இருக்க தண்ணிக்கு முடி கொட்டி போகும்.
அடங்கொம்மால ஏண்டா
எல்லாத்தையுமே தள்ளி கிடைக்கிற மாதிரி இருக்கும். சுகம், செக்ஷுவல் எல்லாமே லேட்டா கிடைக்கிற மாதிரி இருக்கும். காம்ப்ரமைஸ் ஆயிட்டு வர மாதிரி இருக்கும்.
காதல் கல்யாணம் கேக்குதா? இதோ தேவுடா தேவுடா ஏழு மேல தேவுடான்னு சோலோ சாங் தான் உனக்கு.
நோய்கள் அதிகம் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாம் வந்து 30 வயசு மேலே சுகர் வருது.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
இப்போ நான் சப்போஸ் கல்யாணம் பண்ணிட்டேன்னா, ஸோ நானும் மற்றவங்க மாதிரி நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் இருக்குமே தவிர not happy.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தாத்தா.
ஏர்லி மேரேஜோட ஃபர்ஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ் வந்துட்டு டிவோர்ஸ்.
டிவோர்ஸ்.
ஆமா, ஆமா ஆமா, ரெட் டைமண்ட் NEC jewellers கரெக்ட்டா?
நான் கூட அப்புறம் வாங்கி தர சொன்னேன். அந்த கடைக்கு எதிர இருக்கிற ஒயின் ஷாப்ல சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறேன்.
சண்டை, மன ரீதியான சண்டைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் லேட் மேரேஜஸ்ல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது
ஒண்ணு சொல்றேன் பாஸ், இந்த காதல் கல்யாணங்கிறதெல்லாம் பயணம் பண்ற மாதிரி. காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலைன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலைன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்தரம்.
நொய்யு நொய்யுன்னு.
மன ரீதியா எனக்கு என்னமோ ப்ராப்ளம் வந்து இந்த ஏர்லியர் மேரேஜஸ் கொஞ்சம் அவங்க வந்து they are அடாப்டபுளாக இருப்பாங்க.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
லேட் மேரேஜஸ் வந்து ரொம்ப அடமெண்டா இருப்பாங்க.
ஓ,
ரொம்ப அடமெண்டா இருப்பாங்க.
Next
rest.